தியானிக்கப்படும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் வந்துட்டு என்னன்னாக்க, இன்னைக்கு நம்ம எதை பத்தி தியானிக்க போறோம்னா, உன் நம்பிக்கை யார் மீது தலைப்பு. நம்மளுடைய நம்பிக்கை யார் மீது? அப்ப இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கும்போது ஆஹ் உலக பிரகாரமான வாழ்க்கையில, உலக பிரகாரம் இந்த பூமியில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது என்ன செய்யறோம்னாக்க, நம்மளுடைய நம்பிக்கை சின்ன ப பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம நம்பிக்கை யாரா இருக்கும்? அப்பா அம்மாவா இருக்கும் இல்லைங்களா? சின்ன பிள்ளைங்கள ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கும்போது நம்ம அப்பா அம்மாவை நம்பி வாழ்வோம். அதே வந்துட்டு கொஞ்சம் பெருசாகி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா யாரை நம்பி வாழ்வோம்? கணவரை நம்பி வாழ்வோம் இல்லைங்களா? கணவர் மனைவியை நம்பி வாழ்வோம். அதே வந்துட்டு மற்றவங்க வந்து சிலர் வந்து என்ன செய்வாங்க, உறவுகளை நம்புவாங்க எல்லாத்துலேயும். அப்போ என்னன்னாக்க, கடைசியில அந்த வயசான த வயசான அப்பா அம்மாவுக்கும் வயசாயிருது. அதுக்கப்புறம் அவங்க வயசான காலத்துல யார் நம்புவாங்க? அவங்க திரும்பவும் பிள்ளைகளை நம்புவாங்க. இது வந்து ஒரு சுழற்சியா அப்படியே வந்துட்டு இருக்குது இல்லைங்களா? இதுதான் இந்த உலகத்துல நம்ம வாழ்கிற வாழ்க்கையில நம்ம மனுஷரை நம்பி வாழ்கிற வாழ்க்கை. அப்போ இங்க தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுனாக்க, நம்முடைய நம்பிக்கை இன்னைக்கு வந்து நம்மளுடைய நம்பிக்கை யார் மீது இருக்கணுங்கிறத தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இது வந்து உலக பிரகாரமான நம்புகிற நம்பி இருக்கிறவங்க வந்து நம்ம உலக பிரகாரமான வாழ்க்கையில நம்பி இருக்கிற நம்பிக்கை. தேவ பிள்ளைகளுடைய தேவ பிள்ளைகளாகியுடைய நம்மளுடைய நம்பிக்கை யார் மீது இருக்கணும்? தேவன் மீது இருக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ வாசிப்போமா? இந்த நாளில் நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம்.
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
இங்க தாவீது ராஜா சொல்றாரு, இந்த சங்கீதத்துல ஒன்னா சங்கீதத்துல இருந்து எத்தனை சங்கீதம் இருக்குதுங்க? சங்கீதம் நூ
நூத்தி நாற்பத்தி ஐம்பது.
நூத்தி ஐம்பது சங்கீதம். நூத்தி ஐம்பது சங்கீதத்துல ஒன்னா சங்கீதத்துல இருந்து இந்த நூத்தி ஐம்பது சங்கீதத்து வரைக்கும் தேவ அந்த தாவீது ராஜா என்ன என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒவ்வொரு சங்கீதத்துல இந்த கர்த்தரை நம்பி இருக்கிறேன், கர்த்தரை நம்பி இருக்கிறேன், கர்த்தரை நம்புகிறவங்க செழிப்பாங்க, கர்த்தரை நம்புகிறவர் பாக்கியவான்னு சொல்லி அவர் நம்பிக்கை குறித்தே பேசுகிறாரு. இந்த அறுபத்தி ரெண்டாவது அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல சொல்லுகிறார் என்னன்னாக்க, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. அவர் சரீரத்தை சொல்ல, என் சரீரமே மனுஷனே நீ தேவனை நோக்கி அமர்ந்துருன்னு சொல்ல, அவர் என்ன சொல்றாரு? ஆத்துமா. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோமா? தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருக்கும் போது தேவ சமுத்திரம் நம்ம அமர்ந்திருப்பது எப்படி இருக்க அமர்ந்திருக்கணுமா? ஆ முழு ஆத்மாவோடு அமர்ந்திருக்கணும். ஆத்மா நம்ம வந்து சிலருக்கு வந்து என்ன செய்ய, அவங்க சரீரம் இங்கேதான் இருக்கும், அவங்களுடைய இதெல்லாம் இங்கேதான் இருக்கும், ஆனா நினைவுகள் எங்க இருக்கும்? வெளியில போயிருக்கும். அந்த ஆத்மானா எனது இருதயம், சிந்தனை, மௌ மைண்ட் வாய்ஸ், இதுதான் ஆத்மா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னாக்கா முழு ஆத்மாவோடு என்ன செய்யணுமா? தேவ சமூகத்துல காத்திருக்கணுமா. நம்ம அப்படி காத்திருக்கும் போது தேவ சமூகத்துல முழு இருதயத்தோடு முழு ஆன்மாவோடு முழு பலத்தோடு நம்ம ஆராதித்து தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது நான் நம்புகிற காரியம் என்ன செய்யுமா? தேவனாலே வரும். ஆமென், ஆமென். இங்க தாவீது அதான் சொல்றாரு, நான் என் தேவனை நோக்கி அமர்ந்திருப்பேன், என் ஆத்மா தேவனை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புகிற காரியம் அவராலே வரும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இங்க நம்மள நம்ம எத்தனையோ காரியங்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த தேவைகளை இங்க கிடைக்கிறதுக்கு நம்ம அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்ம யார் மேல நம்பிக்கை வச்சு அமர்ந்திருக்கணுமா? தேவன் மேல நம்பிக்கை வச்சு முழு இருதயத்தோடு, அந்த முழு இருதயத்தோடுங்கிறத நம்ம என்ன செய்யணும்? அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இருதயத்துல வந்து அதை எப்போதுமே என்ன செய்யணும்? நம்ம மனசுல வந்து பதிச்சு வச்சுக்கணும். முழு இருதயத்தோடு முழு ஆன்மாவோடு முழு பலத்தோடு என்ன செய்யணுமா? தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கும் போது நாம் நம்புகிற காரியம் என்ன செய்யுமா? நமக்கு க கிடைக்கும். கர்த்தர் நமக்கு என்ன செய்வாரு? கொடுப்பாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இங்க நான் தேவன் சொல்றாரு, இங்க நீதிமொழிகளை பார்க்கும்போது நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை என்ன செய்யாது? வீண் போகாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருக்கும் போதுதான் நம்ம நம்பிக்கை என்ன செய்யாதா? வீண் போகாது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம நம்புகிற காரியம் தேவனாலே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இங்க தாவீது ராஜா அதை தான் கத்து கத்து கொடுப்பாரு கொடுத்திருக்கிறாரு. தாவீது ராஜாவை குறித்து நம்ம சில காரியங்களை தியானிப்போம். ஏன்னாக்கா தாவீது ராஜா எந்தெந்த நேரத்துல அவர் எந்தெந்த க கர்த்தரை நம்பி இருந்தபடினாலே கர்த்தரை அவருக்கு அற்புதம் செய்தார் இல்லைங்களா? அதை நம்ம ப நம்ம சிந்திக்கும் போது என்ன செய்யணும்னா, அந்த காரியங்களை நம்ம சில தியானிக்கும் போது அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என்ன செய்யும்? பலனுள்ளதா இருக்கும். நம்ம கர்த்தரை பற்றி இருப்பதற்கு அது ஒரு ஆஹ் உதாரணமா இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். இங்க நம்ம வந்துட்டு ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றுல இருந்து நாற்பத்தி ஏழு வசனங்கள் நம்ம வாசிக்கணும், சரிங்களா? அதுக்கு முன்பாக அந்த ஒன்று சாமுவேல் நாற்பத்தி மூணாம் வசனத்தை மட்டும், பதினேழாம் அதிகாரம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தை மட்டும் வாசிங்களேன்.
பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களைக் கொண்டு தாவீதை சபித்தான்.
அடுத்த வசனம் வாசிங்க.
பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான்.
அதையும் அடுத்தது படிச்சிருங்க.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன்.
ஆமென். இங்க வந்து தாவீது என்ன செய்யறாருனாக்க, பதினேழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா யாரு படையெடுத்து வராங்க? பெலிஸ்தியர் படையெடுத்து வராங்க. பெலிஸ்தியர் படையெடுத்து வருகிற போது என்ன செய்யறாங்கனாக்க, பெலிஸ்தீன் படைத்தலைவி யா படைத்தளபதி யாரு? கோலியாத். கோலியாத் அந்த பலி அந்த ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வசனங்களை அப்படியே நீங்க வாசிச்சுட்டு வரும்போது நாற்பத்தி ரெண்டு வசனங்களை அப்படியே நீங்க வாசிக்கும் போது என்ன ஆகுனாக்க, அந்த ஒண்ணுல இருந்து ப பத்து பன்னெண்டு வசனங்களுக்குள்ளாக பார்க்கும்போது கோலியாத்து எப்பேற்பட்டவன் சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கோலியாத்து அவன் எப்பேற்பட்டவன், அவனுடைய எடை என்ன, அவன் எப்படி இருக்கிறான்னு சொல்லி அவனை நம்ம குறிச்ச காரியங்கள் போட்டிருக்குது. அவன் வச்சிருந்த அந்த போர் ஆயுதங்களுடைய நிறை எவ்வளவு, வெயிட் எவ்வளவுன்னு சொல்லி அந்த பதினேழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலிருந்து அது போட்டிருக்குதுங்க. அப்போ அவ்வளோ பெரிய கோலியாத்து இங்க பார்க்கும்போது அவன் கோலியாத்து வந்து என்ன செய்யறான், பெரிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்று அவன் என்ன சொல்றானாக்கா, இந்த வசனம் சொல்லுது பாத்தீங்களா, ஆஹ் வந்துட்டு இஸ்ரவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு பெலிஸ்தனுடைய அந்த படைத்தளபதி அந்த கோலியாத்து சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, ரெண்டு அணியா நிக்கிறாங்க பெலிஸ்த ஒரு பள்ளத்தாக்குல வந்துட்டு அதையும் வாசித்துருவோமா? ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல அவங்க எந்த இடத்துல நிக்கிறாங்களாமா, அது அந்த வசனம் ஒண்ணு வாசிச்சிருங்க.
பெலிஸ்தர் அந்த பக்கத்தில் ஒரு மலையின் மேலும் இஸ்ரவேலர் இந்த பக்கத்தில் ஒரு மலையின் மேலும் நின்றார்கள்.
ஆஹ்
அவர்களுக்கு நடுவே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது.
ஆமா, அந்த ப
ஏலா பள்ளத்தாக்கிலே ஏலா பள்ளத்தாக்கு
ஏழாம் பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்குக்கு அந்த பக்கம் மலையில யார் நிக்கிறா?
இஸ்ரவேலர்.
பெலிஸ்தர் நிக்கிறாங்க. இந்த பக்கம் மலையில பெலிஸ்தர் நிக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கனாக்கா, இந்த பெலிஸ்தியனுடைய படைத்தளபதி கோலியாத்து என்ன செய்யறானாக்கா, இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சொல்றாரு, நம்ம வந்து எல்லாரும் ஜ போரிட வேண்டாம், உங்க சைட்ல இருந்து ஒருத்தன் வரட்டும், எங்க சைட்ல இருந்து நான் வரேன், என்னை ஜெயிச்சிட்டாங்க, என்னை அவன் அவன் ஜெயிச்சிட்டானாக்க நான் உங்களுக்கு அடிமையா உங்களுக்கு வேலைக்காரனா வந்துடுறேன், இல்ல நான் அவனை கொன்று போட்டேனாக்க என்ன செய்யணும், நீங்க வந்து எனக்கு வந்துட்டு எங்க பெலிஸ்தருக்கு வந்து வேலைக்காரர்களா இருக்கணும்னு சொல்லி அந்த ஒன்னாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது பின்னாடி வருகிற வசனங்கள்ல வர்றதை பார்க்கிறோம். அப்ப இங்க வந்து என்ன செய்யறாரு, சவுல் வந்து இஸ்ரவேலின் ராஜாவாக அந்த நாட்கள்ல இருக்கிறாரு. அப்ப சவுல் என்ன செய்யறாரு, கோலியாத்து வந்து இப்படி சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, கோலியாத்தை பார்த்தோன்னே என்ன செய்யறாங்க, எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் என்ன செஞ்சிடறாங்க, பயந்துக்கிறாங்க. அவன் இப்படியே சொல்லி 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 நாற்பது நாள் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க.
நாற்பது நாள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாங்க. அப்புறமேட்டு சவுலை பார்த்து சொல்றாங்க. இங்க சவுலை குறிச்சு பார்க்கிற வேளையில சவுல் தான் இஸ்ரவேலுடைய முதல் ராஜா இல்லைங்களா? அப்ப சவுல் எப்ப எப்படி அவன் வந்து பராக்கிரமசாலின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வேதத்துல வாசிக்கிறோம். சவுல் வந்து என்ன செய்யறாரு, நல்ல உயரமா இருப்பாருன்னு சொல்லி. அப்ப அவங்க மற்றவங்க எல்லாம் அவருக்கு என்ன செய்வாங்களா, இடுப்புக்கு கீழே தான் இருப்பாங்க.
கீழே
அவர் வந்து பராக அவர் பென்யமீன் கோத்திரத்துல வந்து பிறந்தவர் சவுல். அப்ப அவங்க தாத்தா அவங்களுடைய பின்னாடி வரும்போது கீசேங்கிறவர் அவர் பார்க்கும்போது அவர் பராக்கிரமசாலியா இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப சவுலே என்ன செய்யறாருனாக்க பராக்கிரமசாலியா தான் இருக்கிறாரு. ஆனா அந்த ஒரு ஒரு இதுல வரலாறுல சொல்லுதாமா, அஹ் சவுல் வந்து ஒரு மாட்டு தொடைய பின்னந்தொடைய ஒன்னா சாப்பிடுவாராமா. அப்ப அவர் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலியா இருப்பாரு. அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியா இருந்த சவுலே என்ன செய்யறாரு, கோலியாத்தை பார்த்து பயந்துக்கிறாரு. பயந்துட்டு என்ன செய்யறாரா, அந்த ராஜா வந்து ஒரு அறிக்கையை இடுகிறாரு. என்னன்னாக்க, இஸ்ரவேல்ல இருந்து யா யார் போய் கோலியாத்தோட சண்டையிட்டு கோலியாத்தை வீழ்த்தி போடுறீங்களோ அவங்கள வந்துட்டு என்ன செய்வேன், அவங்களுக்கு என் பிள்ளைய கொடுத்து இந்த ராஜாவா ராஜ மரியாதை செய்வேன்னு சொல்லி சொல்றாருங்க. அப்ப இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் கோலியாத்தை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்யறாருன்னா தாவீது தாவீது வந்து என்ன செய்யறாரு, தன் சகோதரர்களின் நலன் விசாரிப்பதற்காக அந்த பகுதிக்கு வராரு. அந்த பள்ளத்தாக்குக்கு சவுலை பார்க்கறதுக்கு தன் சகோதரர்களை பார்க்குவதற்காக அவங்களுடைய நலனை விசாரிப்பதற்காக வராருன்னு சொல்லி அங்க வசனத்துல பின்னாடி வ அந்த முழு அதிகாரத்தை வாசிக்கும் போது அந்த வசனங்கள்ல வருது. அப்ப வந்திருக்கு வந்து அவங்க சகோதரர்களை நலனை விசாரிச்சுட்டு அந்த பள்ளத்தாக்குல போய் அந்த ப படைகள் இருக்கிற இடத்துல போய் விசாரிச்சுட்டு இருக்கும் போதே அப்பதான் என்ன செய்யறாங்க, அந்த கோலியாத்து வந்து நிக்கிறாங்க. கோலியாத்து வந்து நின்று என்ன சொல்றான், அவன் சொன்னதையே திரும்ப சொல்றான். உங்கள யாராவது ஒருத்த வந்து என்னோடு போரிட்டு என்னை ஜெயிச்சிட்டானாக்க நான் உங்களுக்கு வந்து அடிமையா இருக்கிறேன், வேலைக்காரனா இருக்கிறேன். இல்ல நான் என்னை என்னை கொண்டு போட்டாங்கனாக்க அப்படின்னா உங்க இஸ்ரவேல் ஜனத்துல இருந்து ஒருவர் வந்து என்னை கொண்டு போட்டாங்கன்னா பெலிஸ்தியர் உங்களுக்கு அடிமையா இருப்பாங்க. அல்லது நான் இஸ்ரவேல் ஜனங்கள இருந்து வந்து என்னோட போரிடுறேன்னு நான் கொண்டு கொண்டு போட்டேன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து என்ன செய்யணும், பெலிஸ்தியருக்கு அடிமையா இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது அப்ப இதை வந்து என்ன செய்யறான் தாவீது ராஜா, தாவீது அப்ப ராஜா இல்ல, தாவீது வந்து இளைஞனா இருக்கிறாரு, ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். வசனங்கள் வருது, அதுக்கு பின்னாடி வசனங்கள் வருது. அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது என்ன செய்யறாங்கன்னா தாவீது கேட்கிறாரு, என்ன சொல்றாங்கன்னும் போது அப்ப இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி பிரச்சனைகள் சொல்லும் போது தாவீது ராஜா தாவீது என்ன சொல்றாரு, நான் போறேன் அந்த பெலிஸ்தனை சொல்லி. அப்போ இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, தாவீதை வந்துட்டு என்ன செய்யறாங்க, சிறு பையனா ஆடு மேய்க்கிற பையனா தான் பாக்குறாங்க. ஆனா இவனுக்குள்ள இருக்கிற கர்த்தரை என்ன செய்யறாரு, யாருக்கும் தெரியல. அப்ப நீயா போய் அவ்வளவு பெரிய கோல், நீ சின்ன பையன், உன்னால முடியாது இல்லைங்கும் போது அப்ப அவன் வந்து ஆடு மேய்க்கும் போது கரடியை கொண்டு போட்ட சிங்கத்தை கொண்டு போட்டேன்னு சொல்றாங்க. அப்ப சரி ஐயா சவுல சவுல ராஜா என்ன செய்யறாரு, சரி அனுப்பித்தான் பார்ப்போமேன்னு சொல்லி அந்த சூழ்நிலையில தாவீது வரும்போதுதான் அவன் என்ன செய்யறான், இங்க வந்து என்ன செய்யறான், இந்த வசனத்தை வாசிப்போமா? நாற்பத்தி மூ மூணாவது வசனத்தை திரும்ப வாசிப்போமா?
பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களைக் கொண்டு தாவீதை சபித்தான்.
ஆஹ் இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அப்ப ச இது சவுல் என்ன செய்யறாருனாக்கா அவனை சரி நீ போ பண்ணுன்னு சொல்லிட்டு படை அவருடைய படை ஆயுதங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்ன செய்யறாரு தாவீதுக்கு உடுத்து வைக்கும் போது அது அவனுக்கு சரியா படலை. அவன் என்ன செய்ய கோலியாத்தை வீழ்த்ததுக்கு என்ன செய்யறானாக்க தடியும் கூழாங்கல்லையும் எடுத்துட்டு வந்திருக்கிறான். அப்ப நம்ம எதை அவன் கேட்கிறான் பாரு, தடியோட வர தடியோடு கல்லோடு நீ எனக்கு வர்றதுக்கு நாயான்னு சொல்லி கேட்கிறான். அப்ப கேட்கும்போது இங்க தாவீது கோலியாத் வந்து கோலியாத்தின் பார்வைக்கு தாவீது வந்து சின்ன பையன் இல்லைங்களா. தா கோலியாத் வந்து என்ன செஞ்சிருக்கான், அவனுடைய பலனையும் அவனுடைய படை பலத்தையும் அவனுடைய பலனையும் நம்பிதான் அங்க வந்து வந்திருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து வேதம் சொல்லுகிறது, அடுத்த வசனத்தை ப அடுத்த பதினா நாற்பத்தஞ்சாம் வசனத்தை பாருங்களேன். அவர் சொல்றாரு,
தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும்
கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன்.
ஆமென். இங்க வந்து தாவீது ராஜா யாரை நம்பி எந்த நாமத்துல வந்திருக்கிறாரு?
கர்த்தருடைய சேனைகளின்
கர்த்தரை நம்பி கர்த்தருடைய நாமத்தினால வந்திருக்கிறாரு. அவரை நம்புனபடினால்தான் அவர் என்ன செஞ்சாரு, அவர் நாமத்தினால வந்தாரு. அவருடைய நாமம் அவருக்குள்ளாக தரிப்பிக்கப்பட்டிருந்துச்சு இல்லைங்களா. ஆஹ் தாவீதுக்குள்ள தேவன் தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவன தேவன் அவனுக்குள்ள இருந்தபடினால அவர் என்ன செஞ்சுறாரு, அவன் படையும் பார்க்கல, அவனுடைய தோற்றத்தையும் பார்க்கல. அவன் ராட்சச தோற்றம் தான் இருந்திருப்பான் இல்லைங்களா. கோலியாத் வந்து சவுலே அவ்வளவு பெரிய இருக்கும்போது சவுல் பார்த்து பயப்படுகிற அப்ப கோலியாத்து எவ்வளவு ஒரு ராட்சச பிறவியா தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா ஆதியாகமத்துல ராட்சச பிறவிகள் பிறந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். தேவர்கள் மனிதர்களோட கூடும்போது உருவானாங்க. அப்ப அந்த ராட்சச பிறவியா இருப்பாங்க. அதனாலதான் எல்லா ஜனங்களும் என்ன செஞ்சுட்டாங்க என்ன செஞ்சுட்டாங்க பயந்து ஓடுனாங்கன்னு பாக்குறோம். அப்ப இங்கே வந்து தாவீது யாரை நம்பி இருந்தாரு, யாரை நம்பி போனாரு? நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே வரேன்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நம்பி அவர் நாமத்தினால போனா போய் என்ன செஞ்சான், அவன் அவர் கூட போராடவெல்லாம் இல்லைங்க, போராடவெல்லாம் இல்லவே இல்லை. அவர் என்ன செஞ்சாரு, கூழாங்கல் அஞ்சு கற்கள்ல ஒரு கல் எடுத்து என்ன செஞ்சாரு, கவல்ல வச்சு ஒரு அடிதான் அடிச்சாரு. என்ன செய்வான்? அந்த கோல் கோலியாத்து வந்து முகப்புறமா வீழ்ந்தாங்க. அவனுடைய ஆயுதத்தையே எடுத்து அவனையே வெட்டி அவன் சொன்னா என்னன்னு சொன்னான், கோலியாத்து உன்னுடைய மாம்சத்தை வந்து பறவைகளுக்கு இரையாக போடுவேன்னு சொன்னான். ஆனா இங்க தாவீது என்ன செஞ்சாரு? கர்த்தரை நம்பி கர்த்தருடைய நாமத்தினால போய் கோலியாத்தை வீழ்த்தி அவனுடைய ஆயுதத்தை கொண்டு என்ன செஞ்சாரு? அவனுடைய சரீரத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு அவன் உணவை போட்டான். ஆமென். இதுதாங்க நம்ம கர்த்தர். அவரை நம்பி, அவரை முழு மனதோட நம்பி அவருடைய நாமத்தை நம்மள நம்ம எந்த காரியங்களை செஞ்சாலும் அதுல வந்து நமக்கு கர்த்தர் ஜெயத்தை தங்க கொடுப்பாரு. நமக்கு இன்னைக்கு நமக்கு கோலியாத்தை போல நமக்கு முன்பாக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கலாம், கோலியாத்தை போல மலையை போல பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய கடன் பிரச்சனை இருக்கலாம், நம்ம கண்களுக்கு முன்பாக புலப்படாத எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம். எந்த காரியங்களாச்சும் குறித்து நீங்க பயப்படுத்து பயப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனை குறித்து, வியாதியை குறித்து, அல்லது வீட்டுல குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து நீங்க பயந்துகிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த காலையில சொல்றாருங்க, தாவீது எப்படி கர்த்தருடைய நாமத்தை நம்பி கர்த்தருடைய நாமத்தினால கோலியாத்தை வீழ்த்தினானோ அதே போல உங்களுக்குள்ள கர்த்தர் இருப்பாரு. ஆனால் நீங்க கர்த்தருடைய நாமத்தை நம்பி கர்த்தருடைய கர்த்தருடைய நாமத்தை நம்பி அவருடைய நாமத்தினால நீங்க வந்து நீங்க அந்த காரியங்களை முன்னேறி போகும்போது கர்த்தர் உங்களோட கூட அந்த காரியத்தை என்ன செய்வாரு? அவரை வந்து மாற்றி போடுவாரு. அந்த பிரச்சனைகள் இருந்தா தேவன் விடுதலை கொடுப்பாருங்க. இது கர்த்தர் நமக்கு காலையில கொடுக்கிற என்ன செய்யலாம், வாக்காக கூட நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? கர்த்தர் இந்த நாள்ல நம்ம கூட பேசி கொண்டிருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப என்ன செஞ்சாங்க? அந்த பெலிஸ்தன் வீழ்த்தினாரு. ஆஹ் வீழ்த்தி பெலிஸ்தர் எல்லாம் என்ன செஞ்சாங்க? இஸ்ரவேலுக்கு அடிமையானாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ராஜா தாவீதுக்கு வந்து தேவனோடு இருந்ததை தேவன் உறுதிப்படுத்தினார் இல்லைங்களா? அடுத்த வசனம் வந்து ஒண்ணு பார்ப்போம். இங்க வந்து தாவீது ராஜா எந்த கர்த்தரை நம்பி அவருடைய நாமத்தினாலே போன போது தனக்கு எதிரியை என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாரு? வீழ்த்தி போட்டாருன்னு பார்க்கலாம். அதே போல கர்த்தருடைய நாமத்தின் மேல நம்பிக்கை வைத்து நம்ம அவருடைய நாமத்தினாலே போகும்போது நம்மளுடைய காரியங்களை எந்த காரியத்தை செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. சரிங்களா? எபிரேயர் பதினொன்னு ஒண்ணுல என்ன சொல்லுது? விசுவாசம் எனப்படுவது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். நமக்கு கண்கள் காணலைங்க, நம்ம பார்க்கல, நம்ம நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம நம்ம உறுதியா நம்பும் போதே அந்த காரியம் என்ன செய்யும்? சக்சஸ் ஆகி நமக்கு நிச்சயமா நடக்கும்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் யோவான் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சு அஞ்சாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து எட்டு வசனங்கள் வரைக்கும் படிங்க.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும்போது என் பின்னே குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
இங்க பார்க்க போகிறவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்களா, எருசலேமில வந்துட்டு ஆஹ் எபிரேய பாஷையில பெதஸ்தா குளம்னு சொல்லிட்டு ஒரு குளம் என்ன இருக்குது, எருசலேம்ல வந்து ஆட்டு தொழுவத்துக்கு பக்கத்துல இருக்குதுங்க. அப்ப அந்த இடத்துல வந்து எத்தனை வருஷமா முப்ப வியாதியஸ்த உட்கார்ந்துருந்தான்?
முப்பத்தெட்டு வருஷம்.
முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியா இருந்த, அந்த எந்த வியாதியும் குறிப்பிடப்படலை. முப்பத்தெட்டு வருஷம் வியாதியா இருந்த மனுஷன் அந்த குளக்கரையில உட்கார்ந்துருக்கிறான். அப்ப இங்க வந்து ஏ ஏ இயேசு வந்து கேட்கிறாரு அவர்கிட்ட, அந்த முப்பத்தெட்டு வருடம் வியாதியா இருந்த மனுஷனை நோக்கி என்ன செய்யறாரு ஏசப்பா வர்றாருங்க. ஏசப்பா வந்துட்டு அவன்கிட்ட கேட்கிறாரு, நீ வந்துட்டு சுகமாக விரும்புறாயான்னு சொல்லி கேட்கிறாரு. சுகமாக விரும்புறாயான்னு கேட்கிறாரு. அவன் என்ன சொல்லணும்? ஆமாண்டவரே நான் சுகமாக விரும்புறேன்னு சொல்லியிருந்தா முடிஞ்சு போயிருக்கும். ஆனா அவன் என்ன சொல்றான்? குளம் எப்ப கலங்கும், தேவதூதர் எப்ப வந்து குளத்தை கலக்குவாங்க, குளம் எப்ப கலங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்வான்? அவனுடைய நம்பிக்கை யார் மேல இருந்துச்சு?
குளத்து மேலதான்
குளத்து மேலையும் தூதர்கள் மேலையும் இருந்துச்சு. தூதர் எப்ப வருவாங்க, குளத்தை கலக்குவாங்க, என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அவன் சொல்றான். ஏசப்பா என்ன கேட்கிறாரு? நீ சுகமாக விரும்புறாய்? ஆமாண்டவரே நான் சுகமாக விரும்புறேன். முடிஞ்சா சு அவன் வந்து சுகமாக்கியிருப்பாரு. அந்த நேரமே அவன் சுகமாயிருப்பான். ஆனா இவன் சொல்றான், வந்துட்டு என்னை கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை, குளம் எப்போ கலங்குன்னு தெரியல, தூதர்கள் எப்ப வருவாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லி என்ன செய்யறான் அவன் வந்து குளத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை இயேசு மேல வைக்கிறாங்க. இன்னைக்கு அநேக வியாதியஸ்தர்கள், அநேக நாள் நம்ம வியாதியோடு இருக்கிறோம், பலவீனத்தோடு இருக்கிற நாம என்ன செய்யறோம்னாக்கா, நமக்குள்ள இருக்கிற வாசம் செய்கிற, நமக்காக ஜீவன் தந்த, நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்து நம்மை காப்பாற்றின, நம்மை ரட்சித்த இயேசு கிறிஸ்துவின் மீது நம்ம நம்பிக்கை வைக்காதபடி நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நம்ம பலவீனத்துல நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளை யாரை நம்பிட்டு இருக்கிறோம்? மனுஷரையும் வியாதியஸ்தர் இருக்கிறவங்களை யாரை நம்பிட்டு இருக்கிறோம்? மருத்துவரையும் மருந்துகளையும் நம்பி அதன் பின்னாடி போயிட்டு கொண்டு இருக்கிறாங்க. சொல்லுவாங்க ஒரு சில நேரங்கள்ல ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, நீ இந்த ஜெபம் செய்யுமா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நீ ப்ரேயர் பண்ணுமா, ஆண்டவர் உனக்கு சுகம் தருவாருனாங்க. என்ன சொல்லுவாங்கனாக்க, ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் ஆண்டவர் சுகம் தருவாரு, ஆனாலும் அந்த போய் பார்த்துட்டு வந்துடுறேனே, ஆனாலும் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அந்த இடத்துல யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க? ஒருவேளை தேவன் வந்து ஆஹ் அந்த நேரத்துல அவங்களுக்கு சுகம் கொடுக்கறதுக்காக தேவ தேவன் வந்து அந்த வார்த்தையை அனுப்பியிருக்கலாம். ஆனா அவங்க அந்த வார்த்தையை நம்ப மாட்டாங்க. தேவனுடைய வார்த்தையை நம்பியாம அவங்களுடைய ம மனசு சொல்லுது பாத்தீங்களா, மன சுயம் சொல்றதையும் மற்ற மனிதர்கள் சொல்றதையும் மனிதனுடைய நம்பிக்கையை இப்ப கேட்டுட்டு என்ன செய்வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன செய்வாங்க, மறுபடியும் வந்து அந்த மருந்து சாப்பிட்டு சரியாகலைன்னா, ஐயோ நான் மருந்து சாப்பிட்டா எனக்கு சரியாகும். எப்படிங்க நம்ம வியாதி சரியாகும்? நம்ம நான் நம்மளுக்கு சுகம் கொடுக்கிறவர் நம்மோடு கூட தாங்க இருக்கிறாரு. அவருடைய அந்த ஒண்ணு மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து அந்த நான்கு அதிகாரங்களை பார்க்கும்போது தேவன் எவ்வளவு அற்புதங்களை செஞ்சாரு, எவ்வளவு அதிசயங்கள் செஞ்சாரு. அவர் போய் மணிக்கணக்கா ஜெபிக்கலங்க, அவர் மணிக்கணக்கா போயிட்டு யாருக்கும் எதுவும் சொல்லலைங்க. ஆனா அவர் வரும்போதே என்ன செய்யும், அவர் அந்த வழியில வரும்போதே பிசாசுகள் நடுங்கி என்ன செஞ்சுச்சு, அவங்க அவங்கள விட்டு ஓடுச்சுன்னு பாக்குறோம். அங்க வரும்போது ஏசப்பா வரும்போதே என்ன செஞ்சாரு, இங்க நிறைய பேர் சொஸ்தமா, அவர் ஒரே ஒரு வார்த்தை தாங்க நாங்க சொன்னாரு. குஷ்டரோகியை பத்தி சொன்னார், சொஸ்தமா ஆஹ் சொஸ்தமாக விரும்புறாரு. ஆமா சொஸ்தமாக சொஸ்தமாக, அவ்வளவுதான். அந்த இன்னைக்கு நம்ம கர்த்தரை நம்பி இருப்போம். ஏனால் கர்த்தருடைய நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை தேவனாய் இருப்பாரே ஏனால் நம்மளுடைய வார்த்தைக்கு என்ன உண்டு, வல்லமை உண்டுங்க. இன்னைக்கு வந்துட்டு அதனால இன்னைக்கு வியாதியஸ்தர்கள் பார்த்து வியாதியஸ்தர்களுக்காக நான் ஒண்ணு சொல்றேன். நீங்க அநேக நாள் வியாதியா இருக்கலாம், இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டு கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக நான் சொல்றேன் என்னன்னாக்கா, இன்னைக்கு அநேக நாள் நீங்க வியாதியா இருக்கலாம், கொடிய வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு ஆஹ் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வரும், ஊழியக்காரர்கள் மூலியமாக அல்லது நீங்க நம்பி இருக்கிறவர்கள் மூலியமா அந்த வார்த்தை உங்களுக்குள்ள வரும்போது நீங்க அதை வந்து கேளுங்க. இரண்டாவதாக பார்க்கிற வேளையில ஆஹ் இது பனிரெண்டு வருட வருடமான பெரும்பாடுள்ள ஸ்திரீ இருந்தா அவங்க என்ன செஞ்சாங்க, இங்க வந்து இவன் இவன் வந்துட்டு என்ன செய்யறாருனாக்கா, குலத்தை நம்பி இருந்தாரு. தேவன் வந்து கேட்டாரு, அவங்க இந்த மாதிரி அவர் சொல்லி இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா தேவன் என்ன சொன்னார்னா, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நடன்னு சொன்னாரு. அப்ப அவன் படுக்கையை அந்த இடத்துல அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தா அவன் சுகமானான்னு சொல்லி பார்க்கிறாரு. அதுக்கு கீழே வர வசனங்கள்ல வந்துட்டு அவர் சொல்றாரு, நீ கேடுண்டாக மறுபடியும் பாவம் செய்யாதே என்றார். அப்ப அவர் என்ன செய்யறான், அந்த பாவத்தினால அவருக்கு அந்த வியாதி வந்திருக்குது. ஆஹ் அதனால அவர் வந்துட்டு என்ன செய்யறாரு, அந்த வியாதி சுகமாக வந்திருக்குது. கர்த்தர் வந்து அவர் பாவத்தையும் மன்னித்து அவருக்கு சுகம் கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு நம்மளுடைய நம்பிக்கை என்ன செய்யணும்னா, அது தேவன் மேலதான் நம்மளுக்கு இருக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதே போல வந்துட்டு பார்க்கும்போது என்னன்னாக்கா, பெ பெரும்பாலுள்ள ஸ்திரீ அவங்க வந்து உதிர போக்கினால் கஷ்டப்பட்ட ஸ்திரீ இல்லையா? பனிரெண்டு வருஷம் அவங்க பெரும்பாடுள்ள ஸ்திரீயா இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தேவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் நான் என்ன செய்வேன், சுகமாக்குவேன்னு என்ன செஞ்சாங்க, நம்புனாங்க.
அவங்க நம்பி வஸ்திரத்தின் ஓரத்தை போய் தொட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? சுகமாயிட்டாங்க. அவ்வளவுதாங்க. வஸ்து வேற ஒண்ணும் செய்யல. வஸ்திரத்தை நான் தொட்டா அவங்க அவங்களும் என்ன செஞ்சிருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஆஹ் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. வேற சொல்லுகிறது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, நிறைய பணம் செலவழிச்சு போட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு என்ன செய்யல, சுகமாகல. ஆனா இயேசு அந்த இடத்துல வராருன்னு சொல்லி கேள்விப்பட்டு என்ன செய்யறாரு, இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும், இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா நான் சுகமாகிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, முழு நம்பிக்கையோடு போய் அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தை தொட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, ஏசப்பா வல்ல ஏசப்பாக்குள்ள இருந்து வல்லமை புறப்பட்டது, அவங்க சுகமானாங்கன்னு பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அப்படித்தாங்க. ஏன்னா நம்ம கர்த்தரை நம்பி, நம்ம எல்லாவற்றிலுமே கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து இருக்கும் போது நிச்சயமாக என்ன செய்யும், நமக்கு சுகம் உண்டாகும், நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகுங்க. இந்த காலை வேளையில தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. தாவீது என்ன தாவீது என்ன செஞ்சாரு, கர்த்தரை நம்பி கர்த்தருடைய நாமத்தினால என்ன செஞ்சாரு, கோல்தி கோலியாத்தை வீழ்த்தி அடிச்சாரு. அப்ப இங்க வந்துட்டு என்ன செஞ்சாங்க, இந்த பதினேழு முப்பத்தெட்டு வருடமா குளத்தை நம்பிட்டு இருந்தவருக்கு என்ன செஞ்சாங்க, அவர் குளத்தை நம்பிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு வந்துட்டு சுகமாக்க முடியாது, தேவனை கடந்து வந்துட்டாரு. சரிங்களா? ஆஹ் தேவனை கடந்து வந்து அவருக்கு சுகம் கொடுத்தாரு. அப்ப நம்ம நம்மளுடைய நம்பிக்கை குளத்து மேலேயும் மருத்துவர் மேலேயும் இது மேலேயும் இருக்கக்கூடாது. ஆனா வேதம் சொல்லுகிறது, விஞ்ஞானிகளுக்கு வைத்தியம் தேவை, ஆனா தேவ சமூகத்துல காத்திருந்து கேட்கணும். ஏசப்பா எனக்கு இந்த மாதிரி பலவீனமா இருக்குது, நான் எந்த டாக்டரை பார்க்கணும், என்ன செய்யணும்னு கேட்கும்போது ஆண்டவர் அதுக்குரிய வழிவாசலை திறந்து கொடுப்பாரு. ஆண்டவர் பேசும்போது அந்த வார்த்தைகளின்படி நம்ம போகும்போது என்ன செய்வாரு, கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோங்க. அது மாத்திரம் இல்ல, அதே மாதிரி பெரும் பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன செஞ்சாங்க, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகமானாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இருந்துச்சு, நான் கர்த்தரை தொடுவேன், அவருடைய வஸ்திரத்தை தொடுவேன், எனக்கு சுகம் உண்டாகும்னு அவங்க நம்பினாங்க, விசுவாசிச்சாங்க. அவங்களுக்குள்ள அந்த கிரியை நடப்பிக்கப்பட்டுச்சு. அது போல நம்ம இந்த வேலையில கர்த்தரை நம்பி ஆஹ் இந்த சங்கீதத்துல பார்க்கும்போது நான் அதை வந்துட்டு நான் நோட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒன்னா ஒன்னா சங்கீதத்துல இருந்து நூத்தி ஐம்பது சங்கீதத்துக்குள்ளாக எந்த எத்தனை இடத்துல தாவீது வந்து நம்பி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அத்தனை இடத்துல சொல்லியிருந்தாருனாக்க அவர் எவ்வளவு நம்பிக்கையில, அவருடைய நம்பிக்கையே தேவனாக தான் இருந்தாங்க. அதனாலதான் அவர் எத்தனை ப பெலிஸ்தியர் சூழ்ந்தாங்க, சவுல்னால சவுல் துரத்திட்டே போனாரு, பெலிஸ்தியர் சூழ்ந்தாங்க, எத்தனையோ படை வீரர்கள் அவங்களுக்கு எதிராக வந்தாரு. ஆஹ் அப்புறம் வந்துட்டு என்ன செஞ்சாங்க, தன் சொந்த மகனே அவர் துரத்துனாரு. ஆனா அவருடைய நம்பிக்கை கர்த்தரா இருந்துச்சு. அவர் என்ன செஞ்சாரு, உட்கார்ந்து அழுகல, புலம்புல, எதுவுமே செய்யல. கர்த்தரை நம்பி நம்பிக்கொண்டு அவர் என்ன செஞ்சாரு? ஓடிக்கொண்டே தேவனை துதிச்சு கொண்டிருந்தாங்க. அதனால அவருடைய வாழ்க்கையில ஆஹ் அவர் உயர்த்தப்பட்டு ராஜாவாக மாற ராஜாவானாரு. அப்படியா கர்த்தர் அவர் உயர்த்தி விட்டாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய நம்மளுடைய நம்பிக்கை மட்டும் யாரை யாரா இருக்கணும்? நம்ம தேவனை சார்ந்தே இருக்கணும். நம்முடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா யாரோட இருக்கணும்? நம்முடைய ஃபோக்கஸே ஆண்டவராக தான் இருக்கணும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வாதத்தை கொடுத்ததுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆஹ் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.